ومكرنا مكرا وهم لا يشعرون.
لا إله إلا الله، سيول قوية الآن.
يصلح أولادنا وأولادكم، الله يشافي.
சவுதியில் திடீரென ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் சூறாவளி புயலால் சவுதியில் மெக்கா, மதீனா, ஜித்தா உள்ளிட்ட இடங்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளது. கரை புரண்டு ஓடும் வெள்ளத்தை சமாளிக்க முடியாமல் தலை மட்டும் வெளியே தெரிந்த நிலையில் ஒட்டகம் ஒன்று அடித்து செல்லப்படும் காட்சி காண்போரை கலங்க வைக்கின்றது. சவுதியில் 95% நிலப்பரப்பு பாலைவனமாகவே இருக்கின்றது. அங்கு மழை என்பது எப்போதாவது பெய்யும் ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுகின்றது. பொதுவாக பாலைவன பூமி என கூறப்படும் வளைகுடா நாட்டில் வெப்பமான காலநிலையே காணப்படும். வறண்ட பூமியாக கருதப்படும் நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் வரலாறு காணாத மழை வெள்ளம் சவுதியை புரட்டி போட்டுள்ளது. கார்கள் அடித்துக்கொண்டு கரை புரண்டு ஓடும் வெள்ளத்தின் காட்சிகள் வெள்ளத்தின் பயங்கரத்தை நமக்கு உணர்த்துகின்றது. வீட்டில் கடன் கஷ்டம் என்றால் அதை சமாளித்து எப்படியாவது நாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும் என நினைத்து தமிழகத்தில் பலரும் வேலைக்காக செல்லும் இடம் வளைகுடா நாடுதான். அதில் முக்கிய நாடான சவுதி கடும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு வேலை செய்யும் தமிழர்களின் குடும்பத்தினருக்கு பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியா ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல் அசீஸ் இன்டர்நேஷனல் விமான நிலையத்தின் காட்சிகள் தான் இது. சூறாவளி காற்றில் மிகப்பெரிய இரும்பு பெட்டிகள் அடித்து செல்லப்பட்டு கார்களின் மீது மோதி செல்லும் காட்சி சூறாவளி புயலின் கோரத்தை நமக்கு உணர்த்துகின்றது. கார்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகின்றது. அங்கே வசிப்பவர்கள் கதறும் காட்சிகள் காண்போரை கலங்க வைக்கின்றது.
Papa Tango, stand by gate 12 copy. We cannot move. All the MTULDs from near to Alpha 1 is all coming from gate 12. Disaster.
Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.